குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது வாழ்வை வளமாக்கும் கர்ணநாதன் வழிபாடு. கௌளவ கர்ண கர்ணத்தில் பிறந்தவர்கள் கௌளவ கர்ணத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு அறிவாற்றலோடு இருப்பார்கள். தாய் தந்தை மீது அதிக பற்றற்று இருப்பார்கள். அதேபோல் அரசாங்க பணியில் இருப்பவர்கள் அதிகபட்சமாக கௌளவ கர்ணத்தில் இருப்பவர்கள் இருப்பார்கள். நல்ல வசதி, வீடு, நிலப்புலன் இது அனைத்தும் அவர்களுக்கு இருக்கும். இந்த கௌளவ கர்ணத்தில் பிறந்தவர்கள் இது பிரச்சனையாக இருக்கிறது, நான் சொன்ன இந்த விஷயங்கள், மேற்கொண்ட விஷயங்கள் சில தடைகள், பிரச்சனைகள் ஜாதகத்தில் இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் இந்த கௌளவ கர்ணத்தில் பிறந்தவர்கள் கௌளவ கர்ணமும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் ஸ்ரீமுஷ்ணம் வராக பெருமாள், பூவராக பெருமாள் என்று சொல்வார்கள், வராக பெருமாளை வழிபடுவதும், அருகில் இருக்கும் வராக கோயிலுக்கு செல்வதும் அல்லது வராகி வழிபாடு செய்வதும் சிறப்பு. வராக பெருமாள், வாராகி இவர்களை வழிபடும் போது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி அவர்களுக்கு நிலமாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையின் உடல்நிலையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையின் முன்னேற்றங்கள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கௌளவ கரணமும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் வாராகி அல்லது வராக பெருமாளை வழிபடும் போது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிகழ்கிறது. இந்த வாராகி வழிபாடு பண்ணும்போது முக்கியமாக கௌளவ கரணம் வரும் நாளில் வாராகி வழிபாடு பண்ணும்போது மகிழம்பூ வாங்கி சாத்தி நீங்கள் வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறுகிறது. இந்த கௌளவ கரணத்திற்கும் அரசாங்க பணிக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. பொதுவாகவே ஒரு அரசாங்க பணி வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், அவர்கள் முயற்சி செய்து தடையாக இருப்பவர்கள் இந்த கௌளவகரணம் வரும் நாளில் செவ்வாய்க்கிழமை என்று கௌளவகரணம் வரும் நாளில் இந்த அரசாங்கத்துக்கு, முக்கியமாக அரசாங்க பணி யாராக இருந்தாலும் இதை புரிந்து கொள்ளுங்கள். கௌளவகரம் வரும் நாளிலும் செவ்வாய்க்கிழமை அன்றும் சேர்ந்து வரும் நாளில் நிச்சயமாக நீங்கள் வராகிக்கு மகிழம்பூ வாங்கி சாத்தி வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமான வேலைகள், அரசாங்கம் தடைகள், அரசாங்கம் சம்பந்த வேலையில் ப்ரமோஷன், இது எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். கௌளவகரணம் சனிக்கிழமையும் இது வேறு, அரசாங்கத்துக்கு சொல்வது வேறு, புரிந்து கொள்ளுங்களா? அது வேறு. கௌளவகரணத்தில் இல்லாதவர்கள் கூட அரசாங்க பணி முயற்சி பண்ணும்போது செவ்வாய்க்கிழமையும் கௌரவகரணம் சேர்ந்து வரும் நாளில் வாராகிக்கு மகிழம்பூ மாலை வாங்கி சாற்றி வழிபட்டு கொண்டு வந்தீர்கள் என்றால் அரசாங்க வேலை நிச்சயம் கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அரசாங்க வேலையில் ஏதாவது தடங்கல்கள், அதில் வேலையில் ஏதாவது பிரச்சனைகள், சிக்கல்கள் சந்திப்பவர்களுக்கும் இதை செய்து கொள்ளலாம். ஆகையால் அன்பர்களே, இந்த கர்ணநாதன் வழிபாடு அவ்வளோ முக்கியம் வாய்ந்தது. இது கௌளவ கரணத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீமுஷ்ணம் வராக பெருமாளை வழிபட்டு கொண்டு வந்தால், கௌளவ கரண நாள் வரும் நாளில் வழிபட்டு கொண்டு வந்தால் நிச்சயமாக தொழில் தடை, கடன் பிரச்சனை, நோய் நொடி நீங்கி சிறப்பாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
Don't forget to like and subscribe.